நம்முடைய பிரதம மந்திரி வந்து மணிப்பூருக்கு வந்து இன்னைக்கு வர்றாருன்னு சொல்லி செய்தி வந்திருக்கு. இத்தனை நாள் வரலையே அப்படிங்கிற ஏக்கம், வருத்தம், கோபம் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. ஆனால் இந்த நேரத்தில் அதை பற்றி பேச வேண்டாம். இப்போ போறாரு, போறது வந்து அவர் எல்லாருக்குமான பிரதம மந்திரி அப்படிங்கிற உணர்வோடு போய் எல்லாரையும் பார்க்கும்போது அதே உணர்வு வந்து அவங்ககிட்ட சொல்லி அந்த இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து நடந்துகிட்டு இருக்கிற இந்த போராட்டங்களுக்கு ஒரு முடிவு காண்பதற்கு ஃபேர்ம் ஸ்டெப்ஸ் வழிவகுத்தார்னா நம்ம எல்லாரும் சந்தோஷப்படலாம். ஆனால் இதில் அவர் போ இந்த நேரத்தில் போகும்போது அவருக்கு இந்த டான்ஸ் எல்லாம் ஆடி அவரை வரவேற்கணும்னு யாரோ சில பேர் வந்து அங்கே உத்தேசம் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப கீழ்த்தரமான ஒரு செயல். ரெண்டு குக்கீஸும் மைத்தீஸும் வந்து ஒரு தாயின் இரு மக்களாக ஒரு மாநிலத்தில் வாழ வேண்டியவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுற ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. அதனால பலத்த உயிர் சேதங்கள் நடந்திருக்கு, வீடுகள் கொளுத்தப்பட்டிருக்கின்றன, பெண்மைக்கு இழுக்கு களங்கம் ஏற்பட்டிருக்கிறது, பெண்கள் நிர்வாணமாக நடத்தி செல்லப்பட்டிருக்கிறார்கள். இது எல்லாம் நடந்த ஒரு மாநிலத்துல, இன்னும் அமைதி நிலவாத ஒரு மாநிலத்துல பிரதம மந்திரி வந்து அமைதியை கொண்டு வர்றதுக்குன்னு போற நேரத்துல இவருக்கு முன்னாடி டான்ஸ் ஆடுறதா ரொம்ப முக்கியமா. இதை ஆர்கனைஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க இருக்காங்களே, அவங்க எவ்வளவு கீழ்த்தரமான சிந்தனை உள்ளவங்க இருப்பாங்க. கிராமப்புறத்துல வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தாடி தீப்பிடிச்சு எரியும் போது பீடிக்கு நெருப்பு கேட்கறாங்க. அது மாதிரி கீழ்த்தரமா இருக்கு. இதை வந்து இவங்க வந்து குக்கி இனத்தை சேர்ந்த பல அமைப்புகள் வந்து இதை வந்து கடுமையா வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இம்ஃபால் ஹ்மார் டிஸ்பிளேஸ்டு கமிட்டி அப்படின்னு சொல்லி என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, வர்ற பிஎம் வந்து யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ, ரிலீஃப் கேம்ப்ல இருக்காங்களோ அவங்கள சந்திச்சு பேசுறத முதன்மையான காரியமா வச்சா நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு அவர் முன்னாடி டான்ஸ் ஆட வைக்கணும்னு சொல்லி யாரோ சில பேர் சொல்லிட்டு இருக்கிறது வருந்தத்தக்கது அப்படின்னு ரொம்ப சரியா வந்து அவங்க சொல்லியிருக்காங்க.